இந்த நிமிஷம் இந்த நாள் வரைக்கும் மிதுன ராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் எதுவுமே நடந்தது கிடையாதுங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில இவங்களுக்குன்னு ஒண்ணு வேணும்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதற்கு பதிலாக அதற்கு மாறாக இவங்க நினைக்கிறது இவங்களுக்கு கிடைக்காம இவங்க ஆசையே படாத ஒரு விஷயம்தான் இவர்களுடைய வாழ்க்கையில கிடைக்குதுங்க. இப்ப வரைக்குமே அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு இந்த மிதுன ராசியுடைய வாழ்க்கையில. ஏன்னா இவங்க எந்த ஒரு விஷயத்துக்காக ஆசைப்படுறாங்களோ அது அனைத்துமே இவங்களுக்கானதாக இருப்பது கிடையாதுங்க. எப்போதுமே இதே பிரச்சனையில ரொம்பவே கஷ்டப்பட்ட நபர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு யார் உண்மையா இருப்பா, தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு பிரச்சனை வரும்போதும் இல்ல தனக்கு கஷ்டங்கள் வரும்போதும் எனக்காக யார் நிற்பா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் யோசிச்சிருக்காங்க இந்த மிதுன ராசிக்காரர்கள். ஆனா உண்மை என்னன்னா இந்த மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில தனக்குன்னு இருப்பாங்கன்னு நினைச்ச இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்குன்னு ஒருத்தர் கூட இருந்தது கிடையாதுங்க. இவங்க ஒண்ணு நினைச்சா இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது மற்றொன்றாக தான் இருக்கும். இவங்க மத்தவங்க மேல அன்பு காமிப்பாங்க, மத்தவங்க எல்லாத்தையுமே அதிகப்படியான அளவுல நேசிப்பாங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுடைய வாழ்க்கையில நடக்காத விஷயம் இந்த நேசிக்கிறதுங்க. எல்லாருமே சொல்லலாம், என்னங்க நேசிக்கிறதுலாம் என்னங்க அப்படின்ற மாதிரி. ஆனா இவர்கள் அளவுக்கு யாருமே மத்தவங்க மேல அந்த அன்பையும் நேசத்தையும் வைக்க மாட்டாங்க. முக்கியமா சொல்லணும்னா மிதுன ராசிக்காரர்கள் மத்தவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே அதிகப்படியா கண்மூடித்தனமாக நம்புவாங்கங்க. இதுவே இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள்லாம் பாத்தீங்கன்னா விவரமா தன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தனக்கு தன்னுடைய பிரச்சனையிலிருந்து தீர்த்துட்டு மத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அது போலதான் இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில இவங்க மத்தவங்களை நம்பி நம்பி தன்னுடைய வாழ்க்கையில நல்லதே நடக்கிற மாதிரி வந்தாலும் மத்தவங்களை நம்பி தன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை மட்டுமே ஏற்படுத்திக்கிட்டு வாழ்நாள் முழுக்க சிரமத்தை மட்டுமே சுமந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில உடல் அளவுல அதிகமான உபாதைகள், அதாவது நோய் என்பது ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. புது புது நோய் என்பது இவருடைய வாழ்க்கையில இவங்களுக்காகவே கொடுக்குற மாதிரி பாத்தீங்கன்னா வந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இவர்கள் இந்த நோயிலிருந்து எப்படியாச்சும் விடுபட்டுறலாம், நம்மளுடைய வாழ்க்கையில நோய் தாக்காம தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க, அதற்கான முயற்சி பண்றாங்க. ஆனா என்ன நடக்குது அப்படின்னா இவர்கள் அதற்கான முயற்சிகள் செய்ய செய்ய மேலும் மேலும் நோயினால் தாக்கத்தை ஏற்படுத்தி உடலளவுல ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய நபர்களாக மாறிவிடுகிறார்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில அதற்கான தீர்வு கிடைக்கலங்க. வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நான் சொல்றேங்க, அதற்கான தீர்வுன்றது கிடைக்கல. மாறி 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 நோயினால வசப்பட்டு வாழ்க்கையவே வெறுக்கக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறார்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட கவலைகளும் இல்ல பிரச்சனைகளும் ஏற்பட போகுதான்னு கேட்டீங்கன்னா 1% கூட வாய்ப்பு இல்லைங்க. புரியுதுங்களா? 1% கூட வாய்ப்பே இல்லை. முழுமையான மாற்றம் என்பது நடக்கும் இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில. இனி இவர்கள் எதை பார்த்தும் பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த அளவுக்கு இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட போகுது, எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது அப்படின்றத பத்தி தெளிவாக பார்ப்போம்.
அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். சரி, மிதுன ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே உங்களுடைய வீட்டில இருந்து தாங்க நம்ம சொல்லணும். ஏன்னா உங்களுடைய வீட்டுல இப்போ வரைக்கும் உங்களை சரியா மதிச்சிருக்க மாட்டாங்க. உங்க மேல அந்த அன்பையும் பாசத்தையும் வைக்காமலே தவித்திருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இல்லாமல் முழுவதுமான மாற்றங்களை பார்க்க போகிறாங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் யார் யாரையும் நம்பி தன்னுடைய வாழ்க்கையில தனக்கே எப்படி சொல்றதுன்னா பிரச்சனைகளை கொண்டு வந்துகிட்டாங்களே தவிர இவ்வளவு நாள் வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். சொந்தமா வீடு வாங்கணும் எதிர்பார்த்த இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கை அந்த சொந்தமா வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்க போகுதுங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க வீடு இன்னைக்கு வாங்கிடலாம், நாளைக்கு வாங்கிடலாம், இன்னும் சில தலைமுறைகள் போனா நமக்கான சொந்த வீடு கிடைச்சிடும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்பட்டாங்க இந்த மிதுன ராசிக்காரர்கள். ஆனா உண்மை என்னன்னா இவங்க ஆசைப்பட்ட அந்த ஒரு விஷயம் நடக்காதல்ல. நான் தான் சொன்னல, இவங்க ஒண்ணு நினைச்சா இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது மற்றொன்றாக தான் இருக்கும். ஆனா இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை வச்சு பார்க்கும்போது இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில சொந்தமான வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க. அது மட்டும் இல்ல, இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் செல்வத்தால் ஆன கடன் பிரச்சனையால ரொம்பவே அவமானப்பட்டிருக்காங்க. மத்தவங்க முன்னாடி எல்லாம் போய் நின்று கூனி குறுகி போய் நிற்கக்கூடிய அந்த விஷயம் என்பது மிதுனராசினுடைய வாழ்க்கையில ரொம்பவே நடந்திருக்குங்க. ஏன்னா தன்னுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை இருக்குன்றது எல்லாருக்குமே தான் இருக்கு. ஆனா அந்த கூனி குறுகிறது அப்படின்றது பாத்தீங்கன்னா ரொம்பவே மனசுக்கு காயப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா தன்னுடைய குடும்பத்தார்கள் முன்னாலேயே ஒருத்தங்க தன்னை இவ்வளவுக்கு அவமானப்படுத்திட்டாங்களே அப்படின்ற ஒரு வருத்தம் எல்லா விதமான மிதுன ராசிக்காரர்களுக்கும் இருக்கு. தனக்கு பிடிச்சவங்க முன்னாடி இவ்வளவு கேவலப்படுத்திட்டாங்களே, தனக்கு முடிச்சவங்க முன்னாடி நம்ம இந்த அளவுக்கு அசிங்கப்பட்டமேன்ற ஒரு வருத்தத்துல மிதுன ராசிக்காரர்கள் என்ன செய்வதுனே தெரியாம ரொம்ப பயந்து பயந்து வாழக்கூடிய வாழ்க்கையா தான் இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இல்லாமல் முழுமையான தீர்வு மாற்றங்கள் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். இது நாள் வரைக்கும் தொந்தரவாக இருந்த இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த பிரச்சனைகளோ இல்ல கவலைகளோ இல்லாமல் மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் வாழப்போகிறார்கள். இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் திருமணம் நடக்கலைன்றத ஒரு மனசுல மிகப்பெரிய ஒரு வேதனையாவே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய சிறிது நாட்களிலே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அந்த மனசுல வேதனைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் நடக்கும். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒருத்தங்களை ரொம்ப மனசால விரும்பியிருப்பீங்க. அவங்களை இழந்துட்டமேன்ற வருத்தத்துல உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க சரியா செய்ய முடியாம கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில தன்னுடைய வாழ்க்கையில எதை இழந்துட்டோன்னு ரொம்பவே வருத்தப்பட்டாங்களோ அது எல்லாமே இவர்களுடைய வாழ்க்கை இவர்களுக்கு சாதகமாகவே மாறப்போகுதுங்க. இனி மிதுன ராசிக்காரர்கள் இதற்காக பயப்படுறவோ இல்ல கண்ணீரோடவோ இல்ல அழுகணுமோ அவசியமே கிடையாது. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கை இவர்களுக்கு ஏற்றது போல், இவர்கள் ஆசைப்பட்டது போல், மனசுல வாழ்க்கைய இப்படிப்பட்டதான் வாழ்க்கை எனக்கு வேணும் சாமின்னு வேண்டி அழுதது போல் எல்லாமே உங்களுக்கு சாதகமா கிடைக்க போகுதுங்க.
இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக தான் இருக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக அமையும். இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா கவலைப்படவோ இல்ல பயப்படவோ வேண்டிய அவசியம் இருக்காது இந்த மிதுன ராசிக்காரர்கள். ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு மாற்றங்கள் இப்போ வரைக்கும் நடந்ததில்லை. ஆனா இன்னும் சிறிது நாட்களிலே நடக்க போகுது. நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமோ இல்லை. நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்கானதாக மாறிடுச்சு. இனி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். எதை இழந்துட்டோன்னு வருத்தப்பட்டீங்களோ அது இழந்தது எல்லாமே உங்கள் கைகளில் உங்களுடைய காலடிகளில் வந்து விலகும். இனியும் நீங்கள் கவலைப்படுறதா இருந்தீங்கன்னா கவலைப்படுங்க, அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயம் இனி நல்லதாகவே இருக்க போகுது. முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் காத்திருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இனி எல்லாமே சாதகமாகவும் மாற்றங்களாகவும் அமையும். எதிர்பார்த்த வாழ்க்கை அமைய போகுதுன்றது உறுதியாயிடுச்சு. நம்புறதும் நம்பாததும் உங்களுடைய விஷயம்தான். எதெல்லாம் கவலையா இருந்துச்சோ அது எல்லாமே தீரும். பிள்ளைகளுடைய படிப்புல கூட முன்னேற்றங்கள் ஏற்படும். விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அந்த ஒரு பிரச்சனைங்கிறது முழுவதுமாக நீங்கி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். நம்புங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்தது போல் ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. இவ்வளவு காலங்கள் எத்தனையோ விஷயங்களுக்கு எதிர்பார்த்து இருந்துட்டீங்க. அப்பெல்லாம் மாறாத வாழ்க்கை இனி மாறுமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அது உங்களுடைய விருப்பம் தான். கட்டாயமா மாறப்போகுது, அது உறுதியாக சொல்ல முடியும். நம்பிக்கோட்டுங்கள், நல்லது நடக்கட்டும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கோட்டு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களும் நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு கவலைப்படாதீங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில் செல்வமும் செல்வ பிரச்சனைகளும் தீர்ந்து நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க நம்பிக்கையோடு இருந்தாலே போதுங்க, எல்லாமே உங்களுக்கு சாதகமானதாக தான் இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. உங்களுக்கான வாழ்க்கைன்றது பிறந்துருச்சு, கவலைப்படாமல் இருந்தாலே போதும். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.